அவ்வளோதான். ஓகே,
ம்
ஸ்டார்ட் பண்ணிடுங்க.
ம்
இந்த இது இருதயம் ஸ்ட்ராங்காக வரதுக்கு சிகிச்சை. கொஞ்சம் வலிச்சிச்சுன்னா சொல்லுங்கள். ஆ கொஞ்சம். ம் இந்த கால் வை. கட் பண்ணி எடுக்கிறதுனால எடு. அப்படியே திரும்பி லைட்டாக ஆயில் பத்தலை, ட்ரை ஆகி போகுது குயிக்காக. ம் நேரம். ஓகே, இந்த மாதிரி கட் பண்ணி ஃப்ரீயாக விடுங்க ரெண்டு பாகத்துக்கு. அப்புறமா தொடக்கி லாஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ஆ திரும்பி உட்காருங்க, திரும்பி உட்காந்து முதுகு முதுகு அந்த பெஞ்சை இஷ்டம் போட்டு உட்காருங்க. எங்கே கரெக்டாக தையல் போட்டுக்கிறாங்க சொல்லுங்கள் முதல்ல. தெரியுமா? இன்னும் பேக் வாங்க. அங்கேயா? சரி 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 விட்டுருங்க. இந்த பக்கம் அந்த தள்ளிக்கிறியா பாரு கேமரா. ஆ ஓகேவா?
ம்
சரியா இருக்கா? சரியா இருக்கா குட்டி?
ஹைட் கொஞ்சம் உங்கள் ஃபேஸ் வரல,
பேச வரதா பா பாரு. இன்னும் கொஞ்சம் ஹைட் தூக்கலாம்.
கொஞ்சம் தூக்கி ம் கொஞ்சம் தூக்கு.
ஹைட் தூக்கணுமா?
கொஞ்சம் விடுங்க. இன்னும் கூட கொஞ்சம். ஆ ஆ சரி தெரியுது. கொஞ்சம் ஷேப் குறைக்க மாற்றுங்க.
ஆஹா, அது பெண்ட் ஆகாது.
ஆ அவருக்கு அவர் உட்கார தெரியுது, உங்கள் நீங்கள் குனிஞ்சிங்கன்னா தெரியும்.
ஹைட் ஒரு தூக்கலாம்,
ஓகே, இதில் இதில் தெரியும்.
ஹைட்டு தூக்கலாம். அதில் தெரியும், இதில் தூக்கலாம் ஹைட்டு. ஆ
ரொம்ப ரொம்ப வச்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் அவர் அவர் தெரியாது போகுதுல்ல. ஆ இப்போ உங்கள் ஃபேஸ் தெரியுது. ஓகே சரி.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம் ம்.
ஆ
தரையில் உக்காந்து என்னால் எழுந்துக்க முடியாது.
அதெல்லாம் ஃப்ரீயாகி போகுது.